ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? வீடியோ போட்டு ரெண்டு நாள் ஆகுது. ஏன்னா சரியாக வந்து வீடியோ போடல நான். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சில சில பிரச்சனைகள், அதனால் வீடியோ வந்து போடாத விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் வந்து சர்வீஸ் பண்ண வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, என்னோடய வந்து பழைய ஸ்ப்ளெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்கிற வாட்டர் சர்வீஸு. ஏன்னா இப்போ என்எஸ் வந்து எடுக்கிறதில்ல ஒரு ரெண்டு நாளாகவே. ஏன்னா என்எஸ் வந்து ஒரு இருபது தாங்க கிடைக்கிது மைலேஜ். நூறுரூவாய்க்கு அடிச்சுன்னா இருபது கிலோமீட்டர் தான் போகுது. என்ன பண்ணுறது பாருங்கள், ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஐநூறு அறநூறுவாய்க்கு நான் அடிப்பேன் நான். இது பாருங்கள், இது ஸ்ப்ளெண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறுரூவாய்க்கு தான் அடிப்பேன் நான். ஆனால் வந்து நிறைய பக்கம் சுற்றுறேன், எல்லாமே பண்ணுறேன், நல்லா மைலேஜ் தருது. அது இது எப்படி இருந்தாலும் ஒரு எழுபது எண்பது கிடைக்குன்னு நினைக்கிறேங்க. ஸ்ப்ளெண்டர் வந்து பழைய மாடல், ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு. என்எஸ் டூ ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. அதே வந்து பார்த்தீங்கன்னா இருபது தான் கிடைக்குது எனக்கு என்னோடய ஓட்டுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் என்னாலேயே முடியல. சரின்னு சொல்லிட்டு இதுவே எடுத்துக்கலாம். வண்டி வந்து ஓரமாக நிற்க நிற்க வச்சிட்டேன். என்எஸ் டூ ஹண்ட்ரட் வந்து எடுக்கிறதில்ல ஒரு ரெண்டு நாளாக. இதுதான் ரெண்டு நாளாக எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறேன். எனக்கு அந்த வண்டி ஓட்டுறதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னா மைலேஜ் நல்லா தெரியுதுங்க இது. அப்புறம் பார்த்தீங்கன்னாலும் நல்லா இருக்குது. கொஞ்சம் குட்டியாக இருக்குதுங்களா, நான் ரொம்ப ஹைட்டாக இருக்கிறங்காட்டி குட்டியாக இருக்கிறங்காட்டி கொஞ்சம் நல்லா இருக்குது எனக்கு. இது இந்த வண்டி ஓட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்குது. என்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லேயும் டிஸ்க்கு ஃப்ரண்ட்லேயும் டிஸ்க்குங்க. இருந்தாலும் வேகம் அது நல்லா போகுங்க. அது ஒன்று தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வண்டியில் வந்து. வேகம் வந்து இரநூறு சிசிங்காட்டி கொஞ்சம் நல்லா வேகம் போகும். அதனால தான் சரி இனிமேல் இதுவே எடுத்து ஓட்டலாம், லாங் போனால் அது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். நீங்களே சொல்லுங்கள் எது பெட்டருன்னு, நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இனிமேல் வந்து வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்டு. எல்லோரும் வந்து பெருமாளூர் கோயிலுக்கு வாங்க. நாளையிலேருந்து ஸ்டார்ட்டு. நாளையில் நாளைக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய் மூணு நாள் வந்து விசேஷங்க. எல்லோரும் வாங்க, பெருமளூர் கொண்டத்தம்மன் கோயில் விசேஷத்துக்கு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், மீட் பண்ணலாம். நான் லைவ் போடுறேங்க, நைட்டு போய் உட்காந்துட்டு லைவ் போடுறேன் நான். நாளைக்கு நைட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு லைவ் போடுறேன் நான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்.